Ajithkumar மே ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அன்று இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஹைதராபாத்தில் சுப்பிரமணிய மோகினி என்ற தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தாருங்க. அவர் கூட பிறந்தவர் அனில்குமார் மற்றும் அனுப்குமார். அஜித்குமார் ஒரு இந்திய திரைப்பட நடிகர். அவரது தனி பெயரான அஜித் அல்லது அவரது ரசிகர்கள் அவருக்கு வழங்கிய தல மற்றும் அல்டிமேட் ஸ்டார் என்ற பெயரால் நன்கு அறியப்பட்டவர். அவர் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவர். தெலுங்கு திரைப்படத்தில் துணை நடிகராக தனது வாழ்க்கையை தொடங்கிய அவர் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து தமிழில் த்ரில்லர் படமான ஆசை மூலம் விமர்சன ரீதியான அங்கீகாரத்தை பெற்றார். தொடர்ந்து அதிக வசூல் செய்த படங்கள் வந்தன. அவற்றில் அஜித் பொதுவாக காதல் நாயகனாக சித்தரிக்கப்பட்டார். காதல் கோட்டை மற்றும் காதல் மன்னன் ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. பின்னர் வாலி, முகவரி, கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் மற்றும் சிட்டிசன் ஆகிய படங்களில் முறைப்படி நடிப்பில் நுழைந்தார். அமர்க்களம், தீனா, வில்லன், வரலாறு மற்றும் பில்லா உள்ளிட்ட பிரபலமான படங்களின் மூலம் தன்னை ஒரு அதிரடி நாயகனாக நிலைநிறுத்தி கொண்டார். தமிழில் மூன்று பிலிம்பேர் சிறந்த நடிகருக்கான விருதுகளை அவர் வென்றுள்ளாருங்க. அனைத்தும் பல வேடங்களில் நடித்த படங்களுக்காக. உடைந்த முதுகெலும்புக்கு அறுவை சிகிச்சை செய்த பிறகு அவர் தனது கால்களில் உணர்வை இழந்தார். ஆனால் அவர் குணமடைய சபதம் எடுத்துக்கொண்டு சென்னையில் உள்ள தனது வீட்டிலிருந்து ஆந்திராவில் இருக்கின்ற திருப்பதியில் உள்ள பாலாஜி கோவிலுக்கு நடந்தே சென்றாராங்க. தனது ரசிகர்கள் திரைப்படங்களில் அதிக நேரத்தை வீணாக்குவதை விரும்பாததால் அவர் தனது ரசிகர் மன்றத்தையே கலைத்து விட்டார். சென்னை சுற்றுச்சூழலை சுத்தம் செய்யும் முயற்சியான பசுமை புரட்சி குறித்த விழிப்புணர்வை பரப்புவதிலும் மரக்கன்றுகளை நடுவதற்கு மக்களை ஊக்குவிப்பதிலும் தீவிரமாக ஈடுபட்டாருங்க. அமர்க்களம் படத்தில் அவர் முதல் முறையாக சக நடிகை ஷாலினியுடன் ஜோடி சேர்ந்தார். அந்த படம் சூப்பர் ஹிட் ஆனது. அஜித் உடனடியாக தனது முன்னணி நடிகையை காதலித்தார். பின்னர் அவர் தனது காதலியான ஷாலினியை திருமணம் செய்து கொண்டாருங்க. அவர் முதன் முதலில் அவளை சந்தித்த தேதி மற்றும் நேரம் கூட அவருக்கு நினைவில் உள்ளது. மார்ச் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலை பத்து முப்பது மணி. சிறிது காலம் அஜித் ஆடை ஏற்றுமதி தொழிலில் விற்பனையாளராக இருந்தார். மேலும் மாடலிங் துறையிலும் ஒரு தொழிலை முயற்சித்தார். அவர் ஒரு சில வணிக விளம்பரங்களில் நடித்தார். அது இறுதியில் அவரை திரைப்பட துறைக்கு இட்டு சென்றது. தமிழ் திரையுலகில் முக்கியமாக பணியாற்றும் இந்த நடிகர் கொல்கத்தாவை சேர்ந்த சிந்தி மொழி பேசும் தாய்க்கும் பாலக்காடு பகுதியை சேர்ந்த பாலக்காடு ஐயரின் தந்தைக்கும் பிறந்த மூன்று குழந்தைகளின் நடுத்தர மகன் தாங்க அஜித். ஆரம்பத்தில் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்திவிட்டு பந்தய கார் ஓட்டுநரானார். அவர் ஏரோ மாடலிங் மற்றும் புகைப்படம் எடுத்தல் செய்ய தொடங்கினார். அவர் ஃபார்முலா டூ கார் பந்தயத்துல கூட பங்கேற்றுள்ளாருங்க. ரீசெண்டா துபாயில நடந்த போட்டியில் கூட அவர் வின் பண்ணாருங்க. அஜித் ஷாலினி தம்பதிக்கு அனுஷ்கா குமார் மற்றும் ஆதித்ய குமார் என்ற ஒரு மகளும் மகனும் உள்ளனர். நடிப்பு என்பது ஒரு கற்றல் செயல்முறை. உங்கள் ஆரம்ப கால படங்களில் நீங்க செய்வது அடிப்படையில் உங்கள் தொழிலின் நுணுக்கங்களையும் தந்திரங்களையும் எடுத்துக்கொள்வதாகும். மேலும் எங்கோ ஒரு வழியில் நீங்கள் பகுப்பாய்வு செய்து நீங்கள் செய்வதை ரசிக்க கற்றுக்கொள்கிறீர்கள். இருப்பினும் அடிப்படையில் நான் என்னை ஒரு இயக்குனரின் ஊடகமாய் பார்க்கின்றேன்.
அவருக்கு என்னிடம் இருந்து ஏதாவது தேவை, நான் அதை வழங்குகின்றேன். வாழு, வாழவிடு. மேலும் இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Sponsored by BuyMote E-Shopping Application. இந்த சைட்டில் நீ cooking essential, personal care, household need, bakery, snacks, beverages, baby care, readymade food, oral care, puja care, freshness and cleaners, detergent, health and hygiene, beauty கேர்னு உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்துமே இந்த சைட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சைட் இப்போது ஆப் ஸ்டோர்லேயோ ப்ளே ஸ்டோர்லேயோ அவைலபிளாக இருக்குங்க. இதோடைய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.